இரண்டாவது செய்தியாக பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது சார். பாஜகவிற்கு வந்து தனிப்பெரும்பான்மையோடு பாஜகவுக்கு மீண்டும் வெற்றி பெற்றால் இது மூன்றாவது முறையாக இருக்க போகிறது. இந்த சமயத்தில் அவர்கள் வந்து ரெண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த பிறகு முதல் முறை என்னையெல்லாம் என்னவெல்லாம் செய்ய தவறினார்களோ அதையெல்லாம் கொண்டு வரணுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருந்தார்கள். அது வந்து யூசிசி ஆகட்டும், சிஏஏ ஆகட்டும், ராமஜென்ம பூமி ஆகட்டும், சிலவற்றை வந்து அவங்க அப்போவே தொடங்கி வச்சுட்டாங்க. அதனுடைய முடிவுமே நடந்துட்டு நம்ம அயோத்தி ராமர் ஆலயத்தை பார்த்தோம். இப்போ வந்து யூனியன் யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து இப்போ ஒரு முதல் மாநிலமாக உத்தரகாண்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்போது மத்திய உள்துறை அமைச்சர் சிஏஏவை வந்து நாங்கள் இந்த லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய ஒரு கான்க்ளேவ், அதில் தான் ஹோம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னது புதுசு இல்லை அப்படின்னு, ஏதோ எலெக்ஷனுக்காக திடீர்னு இப்போ சொல்லியிருக்காரு, ஒரு பீதியை கிளப்பதற்காக சொல்லியிருக்கிறார் அப்படின்லாம் இல்லை. அவர் இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் மேற்கு வங்கத்தில் சிலிகுரியில் ஒரு பெரிய பிஜேபியோடைய ரேலி நடந்த பொழுது amit shah அவர்கள் மம்தா பானர்ஜியை குறிப்பிட்டு சொன்னாங்க, CAA கண்டிப்பாக வரும், அதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தார். சமீபத்தில் வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர் எம்ஓஎஸ் அமைச்சர் santhanu thakur சொல்லியிருந்தார், இன்னும் ஒரு ஏழு நாட்களில் இந்த CAA அமல்படுத்துவதற்கான அனைத்து பூர்வாங்க பணிகளும் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த CAA குறித்து தவறான கருத்துக்களை எதிர்க்கட்சிகள் இஸ்லாமியர்கள் மத்தியில் எப்படி பரப்புனாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். Persecuted minorities, Hindus, Christians, Buddhist, Jain, Sikh இவங்கெல்லாம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு கண்ட்ரியில் பெர்சிக்யூட்டட் மைனாரிட்டிஸாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு, அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைந்தவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்துடைய நோக்கம்.
பங் வங்காதேஷ் நோக்கம், அதாவது கொடுக்கப்படும், யாருக்கும் அகற்றப்படாதுங்கிற உத்தரவாதத்தையும் அவர் கொடுத்துருக்காரு இல்லைங்களா?
அதுதான். ஆனால் இது வந்து இஸ்லாத்துக்கு எதிரானது, இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படின்னு. ஆகவே இது போன்ற ஒரு தவறான கருத்துக்களை பரப்பினார்கள். அப்பொழுது பாஜகவிற்கு ஆதரவாக இருந்த அதிமுக இப்பொழுது என்ன பேசுகிறதுன்னு எல்லாரும் நமக்கே தெரியும். காரணம் எஸ்டிபிஐயோடு அவர்களுடைய கூட்டணி தான் காரணம் அப்படின்னு. ஆளும் திமுகவும் நாங்கள் இதை அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு, மம்தா பானர்ஜி அமல்படுத்த விட மாட்டோம் என்று சொல்கிறார். இன்னும் ஒரு சில எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிராக இருக்கின்றன.
இந்த C A A கொண்டு வர வேண்டும் என்று முதல் முதலில் பாராளுமன்றத்தில் ஒரு ரகலை போல செஞ்சவர் யாருன்னா மம்தா பானர்ஜி. காரணம், அப்பொழுது ஆண்டு கொண்டு இருந்தது கம்யூனிஸ்ட்டு. மே பங்களாதேஷிலிருந்து இல்லீகலாக வந்தவங்க நிறைய கம்யூனிஸ்ட்டுக்கு ஓட்டு போட்டு அவர் அந்த ஓட்டுனால தான் கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறார்கள். ஆகவே இல்லீகல் இமிகிரண்ட்டை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று குரல் கொடுத்ததே மம்தா பானர்ஜி. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் அமுல்படுத்த விட மாட்டோம் அப்படிங்கிறாரு. தமிழகத்தில் பார்க்குறோம் திமுக, நம்ம கேளம்பாக்கத்தில் கூட ரோஹிங்கியாக்கு முஸ்லீம்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். திருப்பூரில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பங்களாதேஷிகள் இருக்கிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த லேபர்ஸ் ஒர்க், இன்னும் சொல்லப்போனால் வயல் வேலைகள், ரப்பர் தோட்டங்களில், நீலகிரியில் தேயிலை தோட்டங்களில் கூட பங்களாதேஷிஸ் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த சவுத் அப்படி பார்த்தா கூட கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராவில் எந்த அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கெல்லாம் குவாரிஸ் இருக்குதோ அங்கேயும் பங்களாதேஷிகள் அதிகமாக இருக்கிறாங்க.
உங்களை
ஈவன் நம்ம தமிழ்நாட்டிலே கூட கிருஷ்ணகிரி, தருமபுரியில் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். இந்த இல்லீகல் இமிகிரன்ஸை என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான். இந்த C A A வந்தால் அதற்கு பிரச்சனையாகும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறதை பார்க்குறோம். இப்போ தேர்தல் வரும் கட்டம் இன்னும் ரெண்டு மூணு வாரத்திலே அறிவிச்சிருவாங்கன்னு தெரியுது. அதற்குள் இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரில. amit shah அவர்கள் சொல்லியிருக்கிறார், வந்தால் நல்லது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஏன்னா இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அஸ்ஸாமில் பெரிய அளவிலே இது பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பார்டர் ஸ்டேட்ஸில் எல்லாத்துலேயும் இந்த இல்லீகல். இது நேற்று கூட ஒரு வீடியோ வந்து ரோஹிங்கியா முஸ்லீம்கள் எப் எந்த அளவிற்கு டெல்லியில் செட்டில்மெண்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா அவங்க எப்படி டெல்லியில் கொண்டு வந்து தங்க வைக்கப்படுகிறார்கள், அதுக்கான வீடெல்லாம் அவங்களுக்கு எப்படி ஏற்பாடு டென்ட்டு போட்டு கொடுக்குறாங்கிறதெல்லாம் ஒரு ஆட்டோ ஓட்டுநர், ஒரு வேன் ஓட்டிகிட்டு இருக்கிறவர் அவர் சொல்கிற அந்த வீடியோ பதிவெல்லாம் நேற்று வந்தது. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க யூசிசி, அதுவும் இந்த பொது சிவில் சட்டமும் பாஜகவோட முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொன்னீங்க. அதை முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் டேபிள் பண்ணிச்சு சட்டசபையில். உடனே அதை, அதாவது மதரசா இடிப்புங்கிறத வைத்துக்கொண்டு, ஆனால் இந்த யூசிசிக்கு எதிராக மிகப்பெரிய திட்டமிட்ட கலவரத்தை அங்கே செய்திருக்கிறாங்க உத்தரகாண்டில். அதற்கு பதிலடியாக அரசும் அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கு. இப்பொழுது இந்த மத்திய உள்துறை அமைச்சர் சொன்ன பிறகு இவங்க இன்னும் என்னென்னலாம் அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் செய்வார்கள் என்று தெரியல. காரணம், இந்த சட்டம் டேபிள் செய்யப்படும் பொழுதே ஆரம்பத்தில் தொடங்கியது பிரச்சனை தொடங்கியது அஸ்ஸாமில், அதற்கு பிறகு டெல்லி ஷாஹீன் பாக், அதில் இரண்டு கல்லூரிகள் முன்னின்று இந்த போராட்டத்தை நடந்தது, பல என்ஜிஓக்கள் இதற்கு பின்புலமாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இப்போ amit shah சொன்ன பிறகு இங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் என்னென்னலாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே இது வந்து லேட் அப்படிங்கிறது நம்முடைய, ஏன்னா அவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாருன்னா, கோவிட் அலை அந்த வேவ் வந்து ஒரு செட்டில் ஆன பிறகு இதை அமல்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ வந்து தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்காரு, வரவேற்கிறோம். ஆனால் மாநிலங்கள் எந்த அளவு இதை அமல்படுத்துவதில் உறுதுணையாக இருக்கும் என்பது போக போக தெரியும்.